நம்ம எங்க போயிட்டு இருக்கேன்னா அன்னம் சீரியலோட லொகேஷன்
கூமாப்பட்டியை பார்க்கணுங்க. Full view.
Friends, இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நம்ம கூட யார் வந்திருக்காங்கன்னா நண்பர் சதீஷ்.
ஹாய்.
எங்கே போகிறோன்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுங்க. வணக்கம் மக்களே, நம்ம எங்க போயிட்டு இருக்கேன்னா அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. அப்புறங்க சொல்ல மறந்துட்டேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏங்க கூமாப்பட்டி வந்தாச்சுங்க.
சக்திமா சக்திமான் சக்திமான் சக்தி சக்தி.
கூமாப்பட்டியா வந்தாச்சு.
கூமாப்பட்டியை பார்க்கணுங்க. Full view.
என்னங்க பெரிய Koomapatti கோவி வந்து பாருங்க, அற்புதமா அமிர்தா மாதிரி இருக்குங்க.
Koomapatti.
இதோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம கேமராமேனை பிடிச்சி ஒரே தள்ளா தள்ள போறோம்.
ஐயோ, அப்படியே தள்ளிடாதையா?
நீச்சல் தெரியுமா?
ஐயோ தெரியாது.
நீச்சல் தெரியுமா? கிரீஸ் டப்பாவை எப்படியா வச்ச? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அன்னம் சீரியலோட லொக்கேஷன். இந்த இடம், இந்த காட்டேஜ் எல்லாம் பாருங்க. இந்த இடத்துல தான் அன்னம் சீரியல் சில டைமிங்கில் ஷூட் எடுப்பாங்க. இதுக்குள்ளே தான் வந்து அந்த ஆஃபீஸ் செட்டப்லாம் இருக்குது. இந்த ஆஃபீஸ் செட்டப்லாம் நாங்கள் வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறோம்.
என்ன வெயில் போட்டு கொளுத்துது வந்த நேரத்துக்கு. பா, சூரியன் பாருங்க, சன்லைட் கொளுத்தி எடுக்குது.
ஆமாங்க.
Okay bye.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பைபாஸ் மெயின் ரோட்லேயே நடந்து போயிட்டுருக்கோம். ஷூட்டிங்லாம் வந்துட்டு பிரேக் டைமில் தான் நாங்கள் இப்போ வெளியே போயிட்டுருக்கோம். பாருங்கள் பைபாஸ் எவ்வளோ எம்டியாக இருக்குன்னு. கோபிச்செட்டிப்பாளையம்னா இதாயா gopichettipalayam, தரமான லொக்கேஷன், டிராஃபிக்கே இல்லை.
அப்படியே மேல வாங்க.
எங்கே?